தண்ணி ஸ்பூனு கூட இறங்க மாட்டேங்குது. எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஆண்டவரே நான் எப்பவும் பாசிட்டிவாக பேசுவேன், நான் சொல்லிடுறேன், அம்மா ஜீவன் பெறட்டும், சுகம் பெறட்டும். இல்லையா பிரதர் சாமுவேல், நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நாலு இட்லி சாப்பிட்றாங்க, கையைத்தான் தட்ட மாட்டீங்களே. ஒரு ஸ்பூன் தண்ணி கூட போகாமல் இருந்துச்சு. கரெக்டா? நாலு இட்லியா ஏழு இட்லியா? நாலு இட்லி. அம்மா நாலு இட்லி தானே? சோத்திரம், கர்த்தருக்கு நல்லது. ஆமாம், கர்த்தருக்கு மகிமை உண்டா. அதனால சொல்ல நல்லா கவனிங்க, ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உங்க விசுவாசத்தை கொண்டு செய்யறாரோ இல்லையோ, உங்கள் மேல் அவர் வைத்த நம்பிக்கை திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே செய்வார். ஹல்லேலூயா. ஸோ அதனால தைரியமா இருங்க, விசுவாசமா இருங்க. இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை ஒரு நாளும் இவங்க மாதிரி அவிசுவாசப்பட்டுறாதீங்க, இவங்க மாதிரி சந்தேகப்பட்டுறாதீங்க, இவங்க மாதிரி இருதய கடினமா இருந்துடாதீங்க. அவங்களையே கர்த்தர் பயன்படுத்தினார். நீங்க விசுவாசிச்சா உங்களை இன்னும் வல்லமையா பயன்படுத்துவார்.